ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சுவையான சோமஸ் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அரை கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் வந்து டால்ட்டா டால்ட்டா வந்து காய வச்சு அதில் ஊ ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவு உப்பு போட்டு இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம வந்து பிசையணும். அப்படியே நல்லா இந்த டால்ட்டா வந்து மாவு அந்த டால்ட்டாவோடு சேர்த்து மாவு வந்து நல்லா நம்ம அந்த மாதிரி இப்படி பிசைஞ்சாதான் அது வந்து நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். அது பத பதத்து போகாமல் ஒரு பத்து நாள் ஆனாலும் அப்படியே மொறு மொறுனே இருக்கும் அந்த சோமஸு. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். அந்த மாவு நம்ம மைதா மாவும் டால்ட்டாவும் எப்படி செ எவ்வளோ பக்குவமாக நம்ம பிசைஞ்சுக்கிறோமோ அதில் தான் அதோட சாஃப்ட்டு வர்றது. இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா தண்ணி ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கிறோம். லைட்டாக பிசைஞ்சிட்டு நம்ம விட்டோம்னா அது வந்து ஒரு மாதிரி தடிமனாக இருக்கும். அப்போ பதத்த மாதிரி ஆகிடும், இழுக்கிற மாதிரி ஆகிடும் சாப்பிடையில். அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ் நல்லா பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு மாவு.
நல்லா அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ நம்ம அதுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து நான் ஒரு தேங்காய் இது பண்ணி துருவி வச்சுருக்கிறேன். அது ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா அந்த தேங்காயை தேங்காய் துருவலை நல்லா வதக்கிக்கிறோம். அடுப்பை சி சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ ச நல்லா ஈரப்பதம் போனோன்னே பொட்டுக்கடல அது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அது ஒரு நூறு கிராம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு அதிலே நம்ம வந்து கிண்டுறோம். கிண்டிட்டு அதில் வந்து நம்ம நூறு கிராம் சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ இனிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இனிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம். மூணையும் கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஸ்டஃபிங்க்கு சேர்த்த ஏற்ற மாதிரி நம்ம கலந்து வச்சுருக்குறோம். கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினோடனே தான் நம்ம வைக்கணும். இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து என்ன பண்ணுறோம், பூரிக்கு உருட்டிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா உருட்டுறோம். சப்பாத்தி கட்டையில் வச்சு இப்போ இப்படி உருட்டுறோம். இப்போ நம்ம வந்து இப்போ உருட்டும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கப்புறம் கீழே கட்டையில் ஒட்டுனுச்சுன்னா நம்ம வந்து அரிசி மாவு தூவி அதில் வச்சு நம்ம உருட்டலாம். இதே நீங்கள் மைதா மாவு தூவி உருட்டுனீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி வந்துடும். அதனால் அரிசி மாவு வச்சு தான் கீழே வச்சு மாவை வச்சு உருட்டி அதில் இந்த ஸ்டஃபிங் வச்சு அதை அப்படியே வச்சு அப்படியே இது பண்ணிட வேண்டியதான். மெலீசாக உருட்டிக்கணும். இது த நான் இது பண்ணி திரட்டிக்கணும். மாவை தடியாக இருந்தால் சோமஸ் கனமாக வரும். நீங்கள் எவ்வளவுக்கு அதை நல்லா மெலீசாக உருட்டிட்டு வைக்கிறீங்களோ அது வந்து சாஃப்டாக வரும். பத்து நாள் வர மொறுமொறுனே இருக்கும்.
அரிசி மாவு கல போட்டு தான் உருட்டணும். அப்போ தான் நல்லா நல்லா வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மெலிசாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. எதுனா உங்களுக்கு ஸ்வீட் வகை செய்யணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த அது செஞ்சு வீடியோ போடுறேன். சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாமல் பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்துருச்சு. நல்லா ஆற வச்சுட்டு தான் இந்த மாதிரி இப்படி உடைச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.